லக்ஷ்மீ நிருசிம்மம் சரணம் பிரபத்யே. உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். இன்றைய பதிவில் ஸ்ரீ ஆஞ்சநேய நமஸ்கார மந்திரம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தினை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இந்த மந்திரத்தினை நாம் கூறி வந்தால் ஆபத்துகள் வராமல் காக்கும், எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பை ஏற்படுத்தும், வெற்றி தரும் அனுமன் ஸ்லோகம். ஒரே ஒரு முறை சொன்னால் போதும், மாற்றம் உண்டாகும் என்பதற்காக இந்த பதிவு. ஸ்ரீ ஆஞ்சநேயர் நமஸ்கார மந்திரம். ராமதூத மகாதீர ருத்ரவீர்ய சமுத்பவ அஞ்சனாகர்ப்ப சம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே. ராமதூத மகாதீர ருத்ரவீர்ய சமுத்பவ அஞ்சனாகர்ப்ப சம்பூத வாயுபுத்திர நமோஸ்துதே. Malola Vilaasam கற்போம் கற்பிப்போம். தன்யவாதாக.